அவினாசி ரோட பேஸ் பண்ணி சொந்த வீடு வாங்கணும், அதுவும் லக்ஸுரியாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி இங்கே ரெண்டு வீடு இப்போ அவைலபிளாக இருக்குங்க. ஸோ டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 2.64 சென்ட் லேண்ட் ஏரியா. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் ஒரு வீடு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரியே மெயின் கேட் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ண மாதிரி இன்னொரு வீடும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோட பிளான்னு பார்த்தீங்கன்னா கீழ் கிரவுண்ட் ஃப்ளோரு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து டோட்டலாக ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் 3 BHK luxury independent வில்லாவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவினாசி ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் வருங்க. காலப்பட்டிக்கும் நியர்பையில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ அப்படியே இந்த வீட்டோட பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டு. வீட்டோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா கேட்டு வடக்கு பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக கவர் பண்ணி ஒரு பெரிய ஃப்ரண்ட் பால்கனி கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப டிசைன் ஒர்க் கொடுத்து டெக்ஸ்சர் பெயிண்டிங் ஒர்க் எல்லாம் பண்ணி ஃப்ரண்ட் எலிவேஷனை நல்ல ஒரு லாவிஷாக இருக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அப்படியே உள்ளே போயிடலாம். வீட்டுக்கு முன்னாடி நல்லா 30 அடி வைடான தார் ரோடும் இருக்குங்க. நல்லா ஃபுல்லாக டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியா. எல்லாமே பெரிய பெரிய வீடுங்க தான் இருக்குது. அப்படி கேட்டு கிராஸ் பண்ணி உள்ளே வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு 12.5க்கு 13 சைஸில் உங்களுக்கு கார் பார்க்கிங் ஏரியா. ஃப்ளோரிங் பொறுத்த வரைக்கும் heavy duty parking tiles lay பண்ணியிருக்காங்க. மேலே ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் சீலிங்கில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாட்டர் சம்பும் கொடுத்துருக்காங்க. தென் உங்களுக்கு இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வெல் வாட்டரும் இருக்குங்க. வீட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால்க்கும் வீட்டோட சுவருக்கும் இடையில சுற்றி நாலா பக்கமும் நீங்கள் ஒரு ஆள் நடந்து போயிட்டு வர்ற அளவுக்கு நல்லாவே ஸ்பேஸ் கொடுத்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட மெயின் டோருங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு டபுள் டோர் டீ குட் டோராகவே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா வீட்டோட லிவிங் ஸ்பேஸு 11க்கு 17 சைஸில் பிளான் பண்ணியிருக்காங்க. மேலே சீலிங்கில் ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென் ரெண்டு பக்கமுமே பெரிய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென் ஹாலோட ஃப்ளோரிங் பொறுத்த வரைக்கும் எல்லோரும் வந்துட்டு உங்களுக்கு கிளாஸியாக எதிர்பார்ப்பாங்க. ஒவ்வொருத்தர் வந்து சின்ன குழந்தைங்க இருக்கும், பெரியவங்களும் இருப்பாங்க. கொஞ்சம் மேட் ஃபினிஷிங்கில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடு ஆப்டாக இருக்கும். ஏன்னா ஃப்ளோரிங் எல்லாமே மேட் ஃபினிஷிங் டைல்ஸ் வந்து லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு எல் ஷேப்புங்க. அப்படியே நீங்கள் வந்து ஹால்லேருந்து வர்றீங்கன்னா இந்த இடத்துல லிவிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சாக ஹாலோட அட்டாச்சாக உங்களுக்கு வரும். பட் இது வந்து ஒரு 12.5க்கு 10 அந்த சைஸில் கொடுத்துருக்காங்க. தாராளமாக பெரிய டைனிங் டேபிளாக இருந்தால் கூட இந்த இடத்துல நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. டைனிங் ஏரியாவிலேருந்து அப்படியே நீங்கள் கார் பார்க்கிங் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி வடக்கு பார்த்த மாதிரி உங்களுக்கு 3 டோர்ஸ் இருக்கிற மாதிரியான கிளாஸ் விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றியுமே ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா உட்டன் ஃப்ரேம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே டவல் ஹேங்கர். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாகுவாரில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃபிட்டிங்ஸ் எல்லாம். அப்படியே வர்றீங்கன்னா இது 8க்கு 10 சைஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய கிச்சன். காம்பேக்டாக இருக்குது, பட் ஸ்பேஷியஸாக தான் தெரியுது பார்க்குறதுக்கு.
கிரானைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் கவுண்டர் டாப் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சிங்க்கு 2 டேப் இருக்குது. ஆரோக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. தென் மிக்சி கிரைண்டரில் யூஸ் பண்ணணுன்னா அங்கங்கே ஸ்விட்ச் போர்ட்ஸ் இருக்குது. மேலே ஒரு சின்ன லாஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. தென் உங்களுக்கு வால் டைல்ஸும் நல்ல கிளாஸ் ஃபினிஷிங்கில் கிச்சனுக்கு தகுந்த மாதிரி வால் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு விண்டோவும் இந்த இடத்துல ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பக்கம் விண்டோ அப்படிங்கிறதுனால கிச்சனுக்கு நல்ல வெளிச்சமாகவும் இருக்கும், எப்பவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். கிச்சனுக்கு அட்ஜசன்ட் சைடில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமுங்க. 10க்கு 10 சைஸில் உங்களுக்கு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கிட்ஸ் பெட்ரூம். இங்கேயுமே ஃப்ளோரிங்க்கு மேட் ஃபினிஷிங் டைல்ஸ் தான். மேலே லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் விண்டோ இருக்குங்க. தென் இதோட அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்புங்க. பாத்ரூம்க்கு தேவையான பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ ஃப்ளோரிங்க்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸு, வால் டைல்ஸ் எல்லாமே கிளாஸ் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு செராமிக் டைல்ஸ் வந்து டியூயல் கலர் காம்பினேஷனில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு ஸ்டேர் கேஸ் நமக்கு வந்து லிவிங் ஸ்பேஸ்லேருந்தே கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் அதாவது ஸ்டெப்ஸ் பொறுத்த வரைக்கும் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹேண்ட் ரெயில்ஸு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. இந்த ஹெட்ரூம்ஸ் வர ஏரியாலையும் பெரிய விண்டோ வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெளிச்சம் நல்லாவே அப்சர்வ் பண்ணி கொடுக்கும். தென் இங்கேருந்து நீங்கள் அப்படியே ஹால் வாஷ் பண்ணிக்கிற மாதிரியும் பிளான் பண்ணியிருக்காங்க. மேலே வந்தோன்னா ஒரு பெரிய லிவிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. 11க்கு 17 சைஸில். ஆல்மோஸ்ட் இங்கே வந்துட்டு பெரிய ஹாலாக தான் இருக்குது. ரெண்டு பக்கமும் ரெண்டு பெட்ரூமு, பால்கனி, இப்படி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பிளான் பண்ணியிருக்காங்க. மேலே ஸ்பாட் லைட்ஸும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா இது மேலே இருக்கிற ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. இது வந்து 11க்கு 11.5 அந்த சைஸில் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஃப்ளோரிங் டைல்ஸ் ஒரே மாதிரி தான். மேலே லாஃப்ட் இருக்குது. ரெண்டு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. போதுமான அளவு இருக்குங்க. பெட்ரூமில் நீங்கள் இங்கே காட்டு போட்டிங்கனாலும் இந்த இடத்துல சார்ஜ் போட்டுக்கிறதுக்கான சுவிட்ச் போர்ட்ஸ் இருக்குது. தென் அதே மாதிரி ஸ்பாட் லைட்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரூம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காமனாக ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி பாத்ரூம் இருக்குது. பெட்ரூமை விட்டு வெளியில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது பொறுத்த வரைக்கும் கெஸ்ட் யாராவது வராங்க அப்படின்னா இந்த கெஸ்ட் பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருமே இந்த பாத்ரூம் ஆக்சஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. லிவிங் ஸ்பேஸ்லேருந்து இந்த பக்கம் ஒரு பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 11க்கு 17 சைஸில் மாஸ்டர் பெட்ரூமுங்க. இங்கேயும் மேலே லாஃப்ட் இருக்குது. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வந்துட்டு விண்டோஸ் இருக்குது. ஸ்பாட்லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் டாய்லெட் கம் பாத்ரூம் பக்கத்துலேயே ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா உள்ளே ஈரமாக இருக்கும், இது வெட் ஏரியா, இது ட்ரை ஏரியாங்கிற மாதிரி பிரித்து கொடுத்துருக்காங்க. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்புங்க. ஃப்ளோரிங் எல்லாமே செக்டு பேட்டர்னில் ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. சேம் டைப் ஆஃப் டைல்ஸ் உங்களுக்கு மேட் ஃபினிஷிங்கில் வால் டைல்ஸ்க்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி பாத்ரூம்க்கு தேவையான எல்லா பாத்ரூம் ஃபிட்டிங்ஸுமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாசெட் ஆகட்டும், ஃபாசெட்டு, அதே மாதிரி ஷவர் பேனல் எல்லாமே நமக்கு பாத்ரூம்க்கு என்னென்ன ஃபிட்டிங்ஸ் வேணுமோ குவாலிட்டியாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட லிவிங் ஏரியாவிலேருந்து ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி ஃப்ரண்ட் பால்கனி. ஸோ எல்லாரும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து லிவிங் ஏரியாவிலேருந்து டோர் கொடுத்துருக்கிறதுனால நல்லாவே எல்லாரும் ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ டஃபன் கிளாஸஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெயிலிங் எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வெர்டிக்கல் டிசைனில் இருக்கிற மாதிரி ஃப்ரண்ட்ல இருந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி க்யூட்டாக டிசைன் ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஏரியா இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏரியாவோட ஃபுல் வியூமே தெரியுங்க. நல்ல டெவலப்பான ஏரியா, கரண்ட்லி இன்னுமே டிமாண்ட் இருக்கக்கூடிய ஏரியா. இதுக்கு மேலே போகிறதுக்கு நமக்கு இங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்தும் இன்னர் ஸ்டேர்கேஸே கொடுத்துருக்காங்க. சேம் லைக் நாம் வந்து அங்கே பார்த்துருந்தோம் இல்லையா, அந்த ஹெட்ரூம்ஸுக்கு நல்ல லைட்டிங் எடுத்து கொடுக்கறதுக்காக பெரிய விண்டோ, அதே மாதிரி இங்கும் ஒரு பெரிய விண்டோ வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே மேலே ஏறி வந்தோடனே இங்கே கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு எக்ஸிட் டோர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன ஸ்பேஸ் வந்து நமக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்விட்ச் போர்ட்ஸும் இங்கே இருக்குங்க. ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வீட்டோட ஓப்பன் டெரஸ் ஏரியா தான். இதுக்கு மேலே நீங்கள் ரூம்ஸ் ஏதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இங்கே பில்லர் ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் நீங்கள் கையில் துணி துவைக்கணும் அப்படின்னாலும் துணி துவைக்கிறதுக்கான கல். ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேப் கனெக்ஷன் இருக்குது. இங்கே வீட்டுக்கு தேவையான நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு ஓவர் ஹெட் டேங்க்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அவினாசி ரோட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் வருதுங்க. காளப்பட்டிக்கு ரொம்ப நியர்பையாகவே அமைஞ்சிருக்கு. ஸோ பார்த்துட்டு இருக்கிறவங்க காளப்பட்டி ஏரியாவில் இல்லை அவினாசி ரோடுக்கு பக்கத்தில் சொந்த வீடு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு ஆப்டாக இருக்கும். இந்த வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் அவினாசி ரோட்லேருந்து 5 கிலோமீட்டர்ஸ் வருதுங்க. காளப்பட்டிக்கு ரொம்ப நியர்பையாக அமைஞ்சிருக்கு. ஸோ பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களோட ஏரியா ப்ரிஃபரன்ஸ் இந்த ஏர்போர்ட்டு, காளப்பட்டி இல்லைன்னா நம்ம அவினாசி ரோட்லேருந்து நியர்பையாக வேணும் அப்படின்னா இந்த வீடு ஆப்டாக இருக்கும். டோட்டலாக 2.64 cent land area, 2000 square feet built up ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. டோட்டல் ப்ரைஸு 1 crore 10 lakhs சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பேசுகிறீங்க அப்படின்னா நெகோஷியேட் பண்ணிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணிவிட்டு சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள்.